ரொம்ப நல்ல காட்சி அது திருப்பி கொண்டு வந்தே அவர் கேட்பாரு உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு என் பேரனார் தான் நான் வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லும்போது வீடில்லாமல் இருக்கிற அந்த தனி மனிதனிடம் கூட மனித நேயமும் அன்பும் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக டைரக்டர் காட்டியிருக்கிறார் இதுக்காகவே இந்த படமெல்லாம் நல்லா ஓடணும் இப்போ சார் சொன்னாங்க இந்த படம் ஓடணும் நிறைய பேர் பார்க்கணும்னு எனக்கு அதுதான் ஆசை ஐஎம் அ கூல் கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிட்டே இருப்பான் அங்கே இருக்கிறாரு ஐஎம் அ கூல் கை ஆல் அப்பா சார் லையர்ஸ்ன்னு வேற சொல்லுவான் அப்போதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு சின்ன பிள்ளைங்க பார்வையில் ஒரு எட்டு வயசு பையன் மனசுல என்ன இருக்கும் வணக்கம் என் பேரு சாதிகா ஸ்ரீ பறந்து போ இந்த படத்துல ஆரம்பத்துல சிட்டி லைஃப் அதாவது பெரிய அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஆன்லைன் கிளாஸ் இப்படி நாங்கள் இப்போ வாழற வாழ்க்கையை காமிச்சிருந்தாங்க மீதி படத்தில் ஃபுல்லாகவே நாங்கள் வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கையை காமிச்சிருந்தாங்க நமக்கு எவ்வளோ தான் இந்த வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த மரம் ஏறுறது மலை ஏறுறது குளத்துல நீச்சல் அடிக்கிறது இது எல்லாத்துலேயும்தான் எங்கள் சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட லைஃபே இஎம்ஐல தான் ஓடுது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்காங்க அம்மா வேலைக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு நாங்க நினைச்சாலும் வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்யும் பொழுது கூட எங்களை பத்தி தான் அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் ரொம்பவே யதார்த்தமா காமிச்சிருந்தாங்க மேரிஸ் அன்பு அன்பை காணவில்லை சாங் சூப்பராக இருந்தது கோகுனுடைய டான்ஸ் வேறு லெவலில் இருந்தது இந்த நாள் இது இனிய நாள் இது மலர் கூட்டத்தினுள் நுழைந்த ஒரு சுகானுபவம் இந்த மேடையில் ஏறிய போது நடந்தபோது அதை அனுபவித்தேன் அதுபோல் பறந்து போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு அன்பு தெரியும் பண்பு தெரியும் பாசம் தெரியும் உற்றம் தெரியும் உணர்வு தெரியும் அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு உயரிய படைப்பு ராம் அவர்களின் பறந்து போ அங்கிங்கெனாதபடி எங்கும் வெற்றி கொடி நாட்டிட இறைவனை வேண்டிவிட பெரிய திரையுலக பிரபலங்கள் எல்லோரும் இருக்கிற இடத்துல இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு டைரக்டர் கேட்டுக்கிட்டாங்க உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த படம் பறந்து போ அப்படின்னு தலைப்பு வச்சதுக்கே அவரை பாராட்டணும் ஏன்னா இப்போ எல்லாரும் பறக்கிறதுக்கு பயப்படுற காலம் ஏறு விமானம் இறங்குமான்ற பயத்திலே எல்லாரும் இருக்கிறாங்க ஆனா அவர் பறந்து போன்னு தைரியமா சொல்லியிருக்கிறார் பறந்து போன்றது எதை சொல்லியிருக்கிறாருன்னா வீட்டை விட்டு வெளியில பறந்து போ இந்த உலகம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது உங்கள் பிள்ளைகளின் இதயத்தில் இருக்கிற கனவுகளை நிறைவேற்ற பெற்றோர்களாக பறந்து போங்கள்னு அவர் தலைப்பு கொடுத்துருக்கிறார் அதற்கே அவரை ரொம்ப பாராட்டணும் ரொம்ப அருமையான தலைப்பு படம் பார்த்தேன் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்ல ஓட விட்டுருக்கிறார் அவரையும் அவரது ஜோடி அவர் மேடமையும் ரொம்ப நல்லா ஓட விட்டுருக்கிறார் ஒரு சின்ன கேரக்டரை கூட அழு அருமையா செதுக்கி இருக்கிறார் ஒரு ஒரு காட்சியும் மனதில் நிற்கிற மாதிரி இருக்கு சமீப காலமாக குடும்பம் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு இது குழந்தைகளும் குடும்பத்தினரும் சேர்ந்து பார்க்கிற படமாக இருக்கு தொலைக்காட்சியில் வருகிற படங்களை கூட நாம இப்போ தைரியமா பிள்ளைகளோட பார்க்க முடியல ஒன்று வயலன்ஸ் அதிகமா இருக்கு இப்படி ஒரு ரெண்டு பீப்பா ரத்தம் வாங்கி ஊத்திடறாங்க அல்லது எல்லார் கையிலையும் எந்நேரமும் வெடிக்கிற துப்பாக்கியோ அல்லது அறிவால் மாதிரி ஆயுதங்களோ இருக்கு எதுவுமே இல்லாம அன்பை காணவில்லை என்று பாடலை போட்டு கதாநாயக மாதிரி அந்த சின்ன பையனை அன்பாவே வச்சிருக்கிறதுக்கு அவரை ரொம்பவும் பாராட்டணும் ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை அது அதே மாதிரி இதுல இருக்கிற சின்ன சின்ன வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பையன் ஒரு உயரமான மலையில ஏறி நிற்பான் அந்நேரம் சூரிய உதயம் ஆகும் உன் லைஃப்ல இந்த மாதிரி சூரிய உதயத்தை பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு கேட்பான் அவர் இல்லடா அப்படின்னு அப்பா சொல்லுவார் ஏன் உங்க அப்பா ஒன்று இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு வரலையான்னு கேட்பான் அதுக்கு அவர் சொல்லுவார் இல்ல நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லுவார் ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா அவன் தான் ஓடி இருப்பான் அந்த இடத்துக்கு இரவில் மழை நேரத்துல போகும்போது தங்கிறதுக்கு இடமில்லாமல் ஒரு நாடோடியாக இருக்கிற ஒரு வயதானவர் கூட இவங்க இரவு தங்குவாங்க கடும் மழையில ஒரு கணப்பு தீ போட்டு அவர் பேர் எம்பரர் வீடு இல்லாத ஆளுக்கு எம்பரர்னு பேர் வச்சார் பாருங்க எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் பாடினாரு ஆனால் எல்லோரும் இந்நாட்டு பேரரசர்னு அவர் பேர் வச்சிட்டார் எம்பரர் அது ரொம்ப நல்ல கேரக்டர் அது அந்த பெரியவர் காலையில் பார்த்தா அந்த பெரியவர் காணாம இருக்க மாட்டார் இந்த பையனும் இருக்க மாட்டான் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் அப்பா தூங்கும்போது இந்த பையனை அவர் கடத்திட்டாரோன்னு தோணும் ஆனா அவன் மலையேறி நிற்பான் அவர் அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்க போயிருப்பாரு ரொம்ப அருமையான காட்சி அது அது ரொம்ப நல்ல காட்சி அவர் திருப்பி கொண்டு வந்தோடனே அவர் கேட்பாரு உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு என் பேரனார் தான் நான் வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லும் போது வீடு இல்லாமல் இருக்கிற அந்த தனி மனிதனிடம் கூட மனித நேயமும் அன்பும் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக டைரக்டர் காட்டியிருக்கிறார் இதுக்காகவே இந்த படமெல்லாம் நல்லா ஓடணும் சார் சொன்னாங்க இந்த படம் ஓடணும் நிறைய பேர் பார்க்கணும்னு எனக்கு அதுதான் ஆசை கூல் கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிட்டே இருப்பான் அங்க சொல்லுவான் அப்பதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு சின்ன பிள்ளைங்க பார்வையில் ஒரு எட்டு வயசு பையன் மனசுல என்ன இருக்கும் ஓம் கிருஷிக்கு நீ பூ கொடுக்கலாம் ஏன் கிருஷிக்கு நான் கொடுக்க கூடாதான்னு அவன் கேட்கிற அந்த லாஜிக்கு அது மட்டும் இல்லை அப்பாவும் பிள்ளையும் அந்த அம்மாவும் நிறைய சம்பாதிச்சு பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு மேலே மேலே உயர்த்தனு நடப்பாங்க ஆனால் அவன் அடி மனசு கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோட்டலில் இருக்கிற அந்த தம்பதி அவங்க பிள்ளையோட தான் நிற்கும் அதை விட மிக காஸ்ட்லியான அந்த அந்த போர்டை வந்து ஒரு பம்பரத்துக்கு அவன் கொடுத்துட்டு வந்துருப்பான் நமக்கு தான் வேல்யூ அதிகம் ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு பணத்தோட வேல்யூ இல்லை அன்பும் நட்பும் தான் இருக்கிறதுன்றத ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார் ஒரு அருமையான படம் இது எல்லாரும் கட்டாயம் பாருங்க நீண்ட நேரம் பேசுறதுக்கான இடம் இல்லை அது எனக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு கேரக்டர் கூட வீணாக இல்லை நீங்கள் எல்லாரும் பிள்ளைய வீட்டில் வச்சு கூட்டிட்டு போகிறீங்களே அப்பாவை அம்மாவும் ஓடி போயிடுறீங்க வெளியில போட்டிட்டு போயிடுறீங்களே உங்களை ஒரு நாள் உள்ள விட்டு பூட்டினா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன காட்சி இருக்கு அது உண்மையிலேயே எல்லா பெற்றோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது சின்ன குழந்தைங்க மனசுலையும் சில தேடல்கள் இருக்கிறது சில கவலைகள் இருக்கிறது அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது பணம் மட்டும் அது அல்ல அவர்கள் எதிர்பார்ப்பது அதையும் தாண்டி நீங்கள் ஒதுக்குகிற நேரம் எப்போ உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு பல இடங்களுக்கு போய் உலகத்தை அறிமுகம் செய்கிறீர்களா எல்லாம் டெஸ்டினேஷன் சொன்னால் சிங்கப்பூர் போ மலேசியா போன்றாங்க இல்ல நம்ம ஊர் காடுகளில் நம்ம ஊர் கிராமங்களில் நம்ம ஊர் குளங்களில் வெளிகளிலே இயற்கை இருக்கிறது அந்த இயற்கையை தேடுங்கள் அதை பாதுகாத்து கொண்டு வாருங்கள் அதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள் அதில் தான் அன்பு இருக்கிறது என்று காட்டியிருக்கிற டைரக்டர் ராம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் பறந்து பறந்து மக்கள் வந்து இதை பார்க்க வேண்டும் பறந்து போ என்கிற இந்த படம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கிறது படிப்பினையாகவும் இருக்கிறது சின்ன குழந்தைங்க வந்து பேசுனாங்க பாருங்க அவங்க பேசின பிறகு அதை விட சிறப்பாக யாரும் பேச முடியாது அதில் ஒன்று மறந்துட்டு நின்னானே அவங்க கூட நல்லா தான் பேசுறான் அவன் வயசுக்கு அது நல்லா தான் பேசுகிறான் அதனால் அந்த குழந்தைகளை பேச வச்சதே ஒரு புதிய முயற்சி தான் இந்த குழந்தைகள் எல்லாம் மேடையில் வச்சு அவங்கள வச்சு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணதே அருமையான முயற்சி தான் படத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துகள் மிக சிறப்பான படம் இது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்